அட என்னப்பா இது, அண்ணாமலையே பாஜக 2%க்கு மேல ஓட்டு வாங்கன்னு சொல்லிட்டாரு. ஆமாங்க, இப்படிதாங்க annamalai அவர்கள் ஒரு விஷயத்த வந்து பேசியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப ரீசெண்டா ஒரு கான்க்ளேவ் மீட்டிங்ல annamalai அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இப்ப பாஜகவை பொறுத்த வரைக்கும் கிராமப்புறங்கள்லயும் பாஜகவோட குரல் அதிகமா வந்து ஒலிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடந்த 2-3 வருஷத்துல பாஜகவோட பிரசன்ஸ் அப்படின்றது கிராமப்புறங்கள்லயும் ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு மாற்றத்தை தான் நாங்க வந்து விரும்புறோம். ஆனா இப்போ போய் நாங்க திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், பாஜகவோட ஓட் ஷேரு 2%க்கு மேல கூட தாண்டாது. அந்த அளவுக்கு திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வைக்கிறது ஒரு சரியான விஷயமா இருக்காது அப்படின்னு annamalai அவர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. உண்மையிலே annamalai அவர்கள் சொன்ன விஷயம் 100% கரெக்ட் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா 2024 தேர்தலிலே பாஜக எந்த திராவிட கட்சிகள் கூடயும் கூட்டணி வைக்காம தனித்து நின்னே 11% ஓட்டுகள் வந்து வாங்கிட்டாங்க. இப்படி இருக்கும்போது இதே ஒரு விஷயத்த அடுத்து கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட ஓட் ஷேர் இம்ப்ரூவ் ஆயிட்டே வந்து போகும். இதே திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஓட் ஷேர் வந்து டிராப் ஆக தான் வந்து வாய்ப்பு இருக்கு. இதுக்கு உதாரணமா யாரை வச்சு சொல்லலாம் அப்படின்னா, நம்மளோட விஜயகாந்த் அவர்களே கட்சி ஆரம்பிச்சாரு. அவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே மக்கள் கிட்ட இருந்து மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் வந்து இருந்துச்சு. அவர் தனித்து நிற்கும் போது அதிகமான சதவீத வாக்குகள் வாங்கினாரு. ஆனா இதே வந்து விஜயகாந்த் அவர்கள் அதிமுக கூட கூட்டணி வச்சாரு. கூட்டணி வச்சப்ப 26 சீட்ஸ் எல்லாம் வந்து வின் பண்ணாரு. ஆனா அடுத்த எலெக்ஷன்ல விஜயகாந்த் அவர்கள் காணாம போயிட்டாருங்க. ஏன்னா மக்களோட மனநிலை அப்படியே மாறி போயிருச்சு. மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுக்கு தான் மாத்தி மாத்தி ஓட்டு போடுறோம், எங்களுக்கு ஒரு மாற்று அரசியல் வந்து வரணும், வேற ஏதாவது ஒரு அரசியல் கட்சி வரணும் அப்படின்னா மக்கள் வந்து நினைக்கிறாங்க. அப்ப மூணாவதா ஒரு கட்சி வரும்போது அந்த கட்சி தனித்து நிற்கும் போது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே கட்சி இந்த ரெண்டு கட்சிகள் கூட போய் கூட்டணி சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மக்களோட மனநிலைமை வந்து மாறிடும். மக்கள் என்ன நினைப்பாங்க, நானே மாற்றம் வேணும் அப்படின்னு தான் உனக்கு வந்து ஓட்டு போடுறேன், நீங்க போய் திரும்ப அந்த கட்சிகள் கூட கூட்டணி வைக்கிறீங்க அப்படின்னா நாங்க எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும், பேசாம அவங்களுக்கே ஓட்டு போட்டு போயிருவோம்ல அப்படின்னு இது மாதிரி மக்களோட மனநிலைமை வந்து மாறிடும். இதனாலதான் இந்த ஒரு விஷயத்தை பத்தி annamalai அவர்கள் கிளீனா வந்து சொல்லியிருக்காரு. நாங்க தனித்து நின்னா கூட எங்களுக்கு விழ வேண்டிய வாக்குகள் கரெக்டா விழுகும், ஆனா திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வச்சோம் எங்களுக்கு வந்து 2%க்கு மேல எக்காரணத்து கொண்டு ஓட்டு விழுகவே விழுகாது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்திருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அதிமுக கூட கூட்டணி வைக்காம பாஜகனால வின் பண்ண முடியுமா? பாஜக தனித்து நின்று என்ன பிரயோஜனம், அவங்களால வின் பண்ண முடியாதே, திமுக இதனால ஈஸியா வந்து ஆடாம ஜெயிக்கிற மாதிரி அவங்க வின் பண்ணிட்டு போயிருவாங்களே, இது ஒரு பெரிய பிரச்சனை தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேட்கலாம். ஆனா இதுக்குதான் பாஜகவோட ஆதரவாளர்கள் என்ன கருத்து தெரிவிக்கிறாங்கன்னா, எப்பா திமுக ஈஸியா வின் பண்றாங்க அப்படின்னா அது அதிமுகவோட பிரச்சனை, பாஜகவோட பிரச்சனை இல்ல. ஏன்னா பாஜக 3% வாக்கு வங்கியிலிருந்து 11% வரைக்கும் அவங்களோட ஓட் ஷேரை இம்ப்ரூவ் பண்றாங்க அப்படின்னா இதுவே அவங்களுக்கு பெரிய வெற்றி. இந்த ஓட் ஷேரை கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் பண்ணிட்டு போனாலே பெரிய விஷயம். ஆனா திமுக ஈஸியா ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அது அதிமுகவுக்கு ஒரு பெரிய விஷயம். அப்ப அதிமுக என்ன பண்ணணும், ஐயோ பாஜக கூட கூட்டணி வைக்கல அப்படின்னா திமுக ஈஸியா வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு வெற்றி வாய்ப்பை அவங்களுக்கு ஈஸியா நம்ம வந்து கொடுக்க கூடாது. அதனால பாஜக ஒத்து வரலனா கூட பாஜக கிட்ட பேசி எப்படியாவது பாஜக கூட கூட்டணி வைப்போம், அதுதான் ஒரு சரியான கூட்டணியா இருக்கும் அப்படின்னு அதிமுக அந்த மாதிரி வந்து தவுதாயப்படணும். அதை விட்டுட்டு பாஜக இருந்துகிட்டு எப்பா திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, அதனால நாங்க அதிமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துலயும் நியாயமானதா வந்து இருக்காதுங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதிமுகவுக்கு தான் ஆட்சியை பிடிக்கிறது முக்கியமே தவிர பாஜகவுக்கு இப்ப ஆட்சியை பிடிக்கிறது முக்கியமே இல்லை. பாஜகவுக்கு தமிழகத்துல பாஜக இருந்த நிலைமைக்கு இப்ப எவ்வளவோ தூரம் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. சொல்ல போனோம்னா இப்ப தமிழகத்துல பாஜக தான் ஒரு எதிர்கட்சி மாதிரி செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு தமிழக அரசை எதிர்த்து மாத்தி மாத்தி கேள்விகளை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துல அதிமுக தான் யோசிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இருக்காங்க. இவங்க என்ன ஒரு முடிவை பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், annamalai அவர்கள் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.